Tulasi பத்மமாலாபீஸ்தபசா ச சுசோபிதம் பாரமாத்மிகமந்திரக்யம் விகனோ முனிமாஸ்ரயே. ஸ்ரீமதே விகனசமஹாகுரவே நமஹ. ஸ்ரீ ஸ்ரீனிவாச கருணாகர தீனபந்தோ கல்யாணதாம குணசீல நிவாச துஷ்ட ஸ்ரீ வெங்கடேச வரதேதி சதா பவந்தம் ஆஹூய திவ்யசரணம் சரணம் பிரபத்யே. ellē iḷangkiḷiyē innum urangudiyō சில்லன்றழகேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போர்ந்தாரோ போர்ந்தார் போர்ந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். ellē iḷangkiḷiyē innum urangudiyō. இந்த பதினைந்தாவது பாசுரத்திலே பாசுரத்துடன் ஆண்டாள் நாச்சியாரானவள் நம்முடைய ஆத்மாவை எழுப்பும் விதமாக நம்முடைய அந்த சோம்பேறித்தனத்தை விடுத்து எம்பெருமானுடன் பக்தி செலுத்த வேண்டும், அதற்கு எழுந்து வர வேண்டும் என்பதாக ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு விதமான ஒரு அறிவுரையை நமக்கு வழங்கி அனுகிரகம் செய்கின்றார். இந்த பாடலிலே மிகவும் கடுமையாக, இது நன்றாக தமிழ் தெரிந்திருந்தால் இதனுடைய வார்த்தைகளெல்லாம் இதுவரைக்கும் ஆண்டாள் நாச்சியார் பயன்படுத்தி வந்த அற்புதமான தமிழ் வார்த்தைகள் மிகவும் நோகாத, மிகவும் சிலேடையாகவும் மிகவும் நகைச்சுவையாகவும் என்று அற்புதமாக சாதித்த அந்த வார்த்தைகளெல்லாம் மீறி இப்பொழுது எல்லே என்று சொல்கிறாள். ellē iḷangkiḷiyē innum urangudiyō என்று அந்த நாச்சி அந்த இங்கே இருப்பவர்கள் அழைக்கும் விதமாக வெளியிலே இருந்து அழைப்பவர்கள் அவளை இளம் கிளியாக கருதி கொண்டு எல்லே எல்லே என்றால் மிகவும் கடுமையான வார்த்தை தமிழ் சொல்லிலே, அப்படி அழைக்கிறார்கள். அதற்கு உள்ளே இருக்கிறவர்கள் சொல்கிறாள், சில்லன்றழையேன் மீன் நங்கை மீர் போதருகின்றேன். இப்படி சீரிய முறையில் அழைக்கிறீர்களே, சில்லன்றழையேன் மீன் நங்கை மீர் போதருகின்றேன். நீங்கள் இப்படி சில்லென்று வார்த்தையை சொல்லி மிகவும் ஒரு கடுமையான வார்த்தையை பிரயோகம் செய்து என்னை அழைக்கிறீர்களே, நங்கை மீர் போதருகின்றேன், உங்களுடன் நான் கண்டிப்பாக வருகின்றேன், அதற்காக ஏன் இவ்வளவு போ கோபித்து கொண்டு என்னை திட்டுகிறீர்கள் என்பதாக அவள் சொல்கின்றாள். சில்லன்றழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன் என்று வெளியே உள்ளே இருப்பவள் சொல்கின்றாள். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். நீ வல்லை வ வல்லை உன் நீ மிகவும் வலிமையானவள், நீ மிகவும் வல்லமையானவள், நீ வாய் சவடாலில் வல்லமையானவள் என்றுதான் சொல்ல வேண்டும். வல்லையே உன் கட்டுரைகள், நீ இப்படியான கட்டுரைகளை பேசி எங்களை மயக்க வேண்டாம். வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், உன்னுடைய அந்த வாய் வார்த்தை ஜாலத்தை எல்லாம் நாங்கள் அறிவோம். இப்படியே பேசிக்கொண்டே உள்ளிருந்து இருக்கக்கூடாது, நீ வெளியில் வர வேண்டும் என்பதாக வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் என்று வெளியில் இருப்பவர்கள் சொல்கிறார்கள். வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக என்று உள்ளிருப்பவள் சொல்கிறாள். வல்லீர்கள் நீங்களே, இல்லை நான் வல்லவள் கிடையாது, நீங்கள் தான் வல்லீர், வல்லீர்கள் நீங்கள், நானே தான் ஆயி நான் வல்லீர்கள் நீங்கள் என்று இவள் எதிர்வார்த்தை சொன்னாலும் கூட அவள் மிகவும் அப்ப பின்பு சமாதானமாகி என்ன சொல்கிறாள் என்றால், வல்லீர்கள் நீங்களே என்று மிகவும் கடுமையாக சொல்லிவிட்டார். நானே தான் ஆயிடுக, நான் தான் அந்த வல்லீர்கள் என்று நீ சொன்னதை நானும் ஒப்புக்கொள்கின்றேன், நானும் வல்ல வள்ளி வாய் வாய்ச்சவடால் இருப்பவள் தான் என்பதை ஒற்றுக்கொள்ளும் விதமாக அதனுடைய தன்னுடைய குணாதிசயத்தை ஒத்துக்கொள்ள வேண்டும். முதலில் நம்முடைய குற்றம் ஏதேனும் நம்முடைய குணத்தில் இருந்தால் அதனை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த வார்த்தை பிரயோகம் அமைகிறது. வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக என்று உள்ளிருப்பவள் சொல்கின்றாள். ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை என்று, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போர்ந்தாரோ போர்ந்தார் போர்ந்தெண்ணிக்கொள் ஒல்லை என்று அந்த உள்ளிருப்பவளை சொல்லி கேட்கிறார்கள். எல்லாரும் போர்ந்தாரோ போர்ந்தார் எண்ணிக்கொள், நீ வேணால் வந்து பார்த்துக்கொள், எல்லோரும் வந்து விட்டோம், ஒத்தர் கூட பாக்கி இல்லை, எல்லோரும் வந்தாகிவிட்டது, நீ மட்டும்தான் இருக்கின்றாய் என்பதற்காக எல்லாரும் போர்ந்தாரோ போர்ந்தார் போர்ந்தெண்ணிக்கொள், நீ வந்து எண்ணிக்கொள், எல்லோரும் வந்துவிட்டோம் என்று சொல்கிறார்கள் வெளியிருப்பவர்கள். வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை, மிகவும் அற்புதமாக வல்லானை என்றால் வலிமையானவன். அப்படி வலிமையாக இருக்கக்கூடியவரை வல்லானை, வலிமையாக இருக்கக்கூடிய அந்த கம்சன், அப்படி கம்சனை கொன்றான், அந்த கிருஷ்ணன் கொன்று விட்டான். அதற்கு அந்த கிருஷ்ணனை பாடும் விதமாக வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை, அப்படி மாற்று என்று தனக்கு எதிரியாக இருக்கக்கூடியவர்களையும் அந்த கண்ணனானவன் மாற்றான் என்றால் எதிரி, அப்படி மாற்றானை மாற்றழிக்க வல்லானை, அந்த மாற்றம் எதிரியாக இருக்கக்கூடியவனையே அவனுடைய அந்த ஒரு குறைபாடையே வைத்து அவனையே தோற்கடிக்க செய்வது, அப்படி மிகப்பெரிய வல்லான் கிருஷ்ண கண்ண கண்ணபிரான் என்பதாக மாய மாற்றானை மாற்றழிக்க வல்லானை, அப்படியான அந்த எதிரிகளையும் அந்த எதிரிகளுடைய குணத்தை கொண்டே வெல்லக்கூடியவனான வல்லான் வல்லான் கண்ணன் என்று ஆண்டாள் நாச்சியார் உரைக்கின்றார். மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை, அப்படியான மாயம் மிகுந்தவன், அவன் எந்த மாயைகள் வேணாம் செய் செய்வான், அவனுக்கு எல்லாமே கைவந்த கலை. மாயனை பாடவும் வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாட பாடேலோர் எம்பாவாய், அப்படியான அந்த கண்ணனை நாம் பாட வேண்டும், வா வருவாயாக என்று ஆண்டாள் நாச்சியார் உரைக்கின்றார். இந்த பாடலிலே அந்த கேள்வி பதில் வடிவத்திலே இந்த பாசுரம் அமைந்திருந்தாலும் அந்த நங்கையானவள் தன்னுடைய அந்த குற்றத்தை, தன்னுடைய அந்த எழு இன்னும் எழுந்திருக்காத தன்மையை ஒப்புக்கொண்டு அவள் தவறுதான் என்பதை புரிந்து கொண்டும் இந்த பாகவத கோஷ்டியுடன் சேர்கிறாள். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். நாம் இடத்திலே ஏதேனும் குறை இருந்தாலும் அதனை எல்லாம் தவிர்த்துவிட்டு அதனை புரிந்து கொண்டு நாம் அதனை எல்லாம் விலக்கிவிட்டு மிகவும் சௌஜல்யமாக அந்த பாகவத கோஷ்டியுடன் நாம் சேர வேண்டும். அப்படி சேர்ந்து அந்த எம்பெருமானை அனுபவித்தால்தான் நமக்கு எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும். எல்லோரையும் இதில் ஈடுபட வைக்கவும் வேண்டும். அதற்காகவே ஆண்டாள் நாச்சியார் எல்லோரையும் போர்ந்தாரோ போர்ந்தெண்ணிக்கொள், அப்படி எல்லோரும் வந்துவிட்டார்கள் என்று சொல்கிறார். அப்படி எல்லோரோடும் சேர்ந்துதான் எம்பெருமானை அனுபவிக்க வேண்டும் என்பதாக நாச்சியார் அருள் புரிகின்றார். இந்த பாசுரத்துடன் எழுப்புவது நிறைவு பெறுகிறது. அடுத்த பாசுரத்திலிருந்து கண்ணனுடைய மாளிகைக்கு சென்று எல்லோரும் அந்த நாயகனாய் நின்றாய் என்பதான அந்த வாயில் காப்பனையும் அதன் பின் அந்த நந்தகோபரையும் யசோதையும் பலராமனையும் எழுப்பும் விதமாக பாடல்கள் அமைந்துள்ளன. அதையும் நாம் அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளையே சரணம்.